ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எதை பற்றியும்னா இல்லை, நேற்று போட்ட வீடியோவில் கண்டினியூ தான். அதை வந்து ஷார்ட்ஸாக போட்டு இதை வந்து சின்ன long video, mini long video மாதிரி போட்டிருக்கேன். நான் போடுற வீடியோவுக்கு ஆர்வ கோளாறுல 2 ட்ரைபேடு வந்து ஆர்டர் போட்டு வாங்கினேன். எனக்கு என்னமோ ட்ரைபேடில் ஃபோனை வச்சு வீடியோ போடுறத விட எனக்கு கையில் வச்சு வீடியோ எடுத்து போடுறது தான் எனக்கு பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் அப்படியே தான் சின்ன சின்ன லாங் வீடியோ ஷார்ட்ஸ் எப்படியுமா போட்டுறேன். சேப்பக்கிழங்கு பொரியல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கு அவர் தான் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்தா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவார். எனக்கு என்னமோ அதை சமைக்கவும் பிடிக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. அதை மசாலா பிரட்டி எடுத்து வச்சோம்னா பாதி அளவுக்கு அவர் தேவையான அளவுக்கு பொரித்து கொடுத்துட்டு மீதியை வந்து அடுத்த தடவை பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருவேன். எப்போவுமே சாமிக்கு போட்ட பூவை வந்து நம்ம வீட்டுக்கு கீழே வச்சுருக்க செடியிலே கீழே போட்டுருவேன். கால் படாத இடத்துல போடணுன்றக்காக போட்டு வச்சுருவேன். டெய்லி அரளி மட்டும் முருகருக்கு இந்த அளவுக்கு கொடுத்துருவார் எனக்கு. அதை மட்டும் பறித்து அவர் கட்டி போட்டுருவேன். அரளிப்பூ மட்டும் நான் வெளியில் வாங்காத அளவுக்கு அவருக்கு தேவையான பூ வந்து எனக்கு டெய்லி கொடுத்துறாரு. அந்த அரளி செடியில் பறித்து கட்டி அவருக்கு வச்சுருவேன் டெய்லியுமேவும். தோட்டத்தை போய் பார்க்கலான்னு பார்த்தேன். பாப்பாவும் தம்பியும் க்ளீன் பண்ணி வச்சாங்கன்ட்டு எப்படி இருக்குன்னு நல்லா சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து தூறல் இதுமா பெஞ்சிட்டு இருந்தப்போ ரொம்ப கொலையும் பூச்சியுமா இருந்துச்சு. சில டயத்தில் உள்ளே பாம்பெல்லாம் கூட வரும். அதனால் நம்ம ஆளுங்க அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கிறதுனால பயம் இல்லை. முருங்கை குச்சி சின்ன குச்சியை தான் ஊனி வச்சேன். அதை அழகாக துளுத்து வந்துகிட்டு பாருங்கள். சின்ன குச்சி தான், அதுவே எப்படி துளுக்கு பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. க்ளீன் ஆயிடுச்சு. இது ஒரு மாதத்துக்கு, ஒரு மாதம் இல்லை, ஒரு 2 வாரத்து வரைக்கும் தாங்கும். இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும். அப்புறம் எல்லாம் மறுபடியும் குப்பையாயிரும். சுண்டக்காய் செடியில் என்னமோ பட்டு போன மாதிரி வருது. நல்லா காய் காய்ச்சிக்கிட்டே இருந்துச்சு. என்னன்னு தெரியல, ஓரளவுக்கு வாடிக்கிட்டே வருது. உரம் வைக்கணும். தம்பி சோம்பேறி தனமா இருந்தாலும் இருப்பான். வேலை செய்யணும்னு ஆரம்பித்தானா நல்லா க்ளீனாக பார்த்து கொடுத்துருவான் எனக்கு. அரளியை போய் கட்டி எடுத்து வச்சிட்டோம்னா ஈவினிங் சாமி கும்பிட்றப்ப போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் முருகருக்குன்னு கிடச்சிரும். டெய்லி இந்த அளவுக்கு அரளி கிடச்சிரும், கட்டி வச்சிருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப நன்றி. பாய்.